Hi friends, welcome to my channel Arasuppani IAS Academy, Sholavandan, Madurai. 2025ல TNPSC conduct பண்ணக்கூடிய Group 1, Group 2, Group 4 இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் ப்ளஸ் RRB, SSC இந்த மாதிரியான எக்ஸாம்க்கான Ratio and proportion topic நம்ம சமச்சீர் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டேர்ம் இதில் இருக்கக்கூடிய Ratio and proportion topic வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா 20:5 என்ற விகிதத்தை எளிய வடிவில் எழுதுக. அதாவது simplify the ratio of 20:5. இந்த ரெண்டு புள்ளி வச்சிருக்காங்க இல்லையா, இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா ரேஷியோ அப்படின்னு பேரு. அதாவது 20:5 அப்படிங்கிறத 20/5 அப்படின்னு எழுதலாம். அப்போ ஓரஞ்சு 5, 4 5 20. அப்போ இதை 4/1, அப்ப இல்லைன்னா 4:1 அப்படின்னு எழுதலாம். அடுத்து செகண்ட் சம்ம 500 கிராமுக்கும் 250 கிராமுக்கும் உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்க. அதாவது find the ratio of 500 gram to 250 gram. First வந்து 500 இருக்கு, அடுத்து வந்து 250 இருக்கு. ஸோ ரேஷியோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ 500/250, இந்த 0க்கு 0 கேன்சல் பண்ணிடலாம். ஓரஞ்சு 5 0, ஐயஞ்சு 25, அடுத்து ஓரஞ்சு 5 2 5 10. அப்போ இதை 2/1 அல்லது 2:1 அப்படின்னு எழுதலாம். அடுத்து தேர்ட் சம்ம மாதவி அன்புன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரு ரெண்டு மேஜைகளை முறையே ரூபாய் 750 மற்றும் 900க்கு வாங்கினார்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மாதவி, அடுத்து வந்து அன்பு. ஃபர்ஸ்ட் மாதவி 750 ரூபாய்க்கு ஒரு மேஜை வாங்குறாங்க, அன்பு 900 ரூபாய்க்கு ஒரு மேஜை வந்து வாங்குறாங்க. அடுத்து அன்புவும் மாதவியும் வாங்கிய மேஜைகளின் விலைகளின் விகிதத்தை எளிய வடிவில் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அன்புவும் மாதவியும் இவங்களுக்கான ரேஷியோ வந்து கேக்குறாங்க. அப்ப அன்புக்கு எவ்வளவு எழுதணும்னா 900, மாதவிக்கு வந்து 750. இது எப்படி எழுதலாம்னா 900/750. 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 4, 8 5 40, ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 2, ஐ 5 25. இது ரெண்டு மூணாவது வாய்ப்பால தான் கேன்சல் ஆகும். 6 3 18, ஐ 3 15. சாரி, அப்ப இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 6:5. ஃபோர்த்து சம்ம 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. What is the ratio of 40 minutes to 1 hour அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க நிமிடம் மணி அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ நிமிடத்துக்கு வந்து 40 நிமிடம், மணிக்கு வந்து 1 மணி. இதுக்கு வந்து நம்ம டைரக்டா ரேஷியோ கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா ஒன்று வந்து நிமிடத்துல இருக்கு, இன்னொன்று வந்து மணியில இருக்கு. அப்ப ஒரு மணி நேரம் அப்படின்னா எத்தனை நிமிடம்? 60 நிமிடமா. அப்போ இந்த மணியும் வந்து நம்ம நிமிடமா மாத்திக்கலாம். 40 விகிதம், நிமிடம் வந்து 40ன்னு இருக்கு, மணி வந்து ஒரு மணின்னு இருக்கு இல்லையா, அதை நிமிடமா மாத்தணும் அப்படின்னா 60. அப்ப 40/60, 0 0 கேன்சல் ஆயிரும். 2 2 4, 3 2 6. இப்ப ஆன்சர் வந்து 2 விகிதம் 3. அடுத்து இப்போ டேப்லெட் காலம் ஒன்று கொடுத்துருக்காங்க. For the given ratios find two equivalent ratios and complete the table அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவலன்ட் ரேஷியோ அப்படின்னா என்னன்னா தமிழ்ல சமான பின்னம் அப்படின்னு பேரு. சமான பின்னம் அப்படின்னா பகுதியையும் தொகுதியையும் ஒரே எண்ணால பெருக்கும் போது கிடைக்கிறதான் பாத்தீங்கன்னா சமான பின்னம். எக்ஸாம்பிளுக்கு 1:3 அப்படின்னு இருக்கு. இதுக்கு ரெண்டு ஈக்குவலன்ட் ரேஷியோ வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ 1:3 இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் இதை வந்து ரெண்டால மேலையும் கீழையும் பெருக்கும் போது ஓ 2 2 3 2 6, இது ஒரு சமான விகிதம். ரெண்டாவது சமான விகிதம் 3ஆல மேலையும் கீழையும் மல்டிப்ளை பண்றோம். ஓர் 3 3 2 3 3 9. ஸோ இப்படிதான் பாத்தீங்கன்னா சமான விகிதம் கண்டுபிடிக்கணும். அதுதான் இங்க ஆன்சரா கொடுத்துருக்காங்க. 2 விகிதம் 6, 3 விகிதம் 9. ஸோ அதே மாதிரி இந்த 3 விகிதம் 7க்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்? 3/7 ஈக்குவல் டு. ஸோ இந்த மாதிரி சமான விகிதம் கேட்கறாங்க அப்படின்னா அந்த நம்பருக்கான வாய்ப்பாடு மட்டும் எழுதிக்கலாம். அதுதான் வந்து இதுக்கான ஆன்சரா இருக்கும். இப்போ ரெண்டு நம்பர் கேட்கறாங்க இல்லையா, இப்போ இது வந்து ஓர் 3 3ன்னு இருக்கு, 2 3 6 3 3 9. இப்போ 7க்கு ஓரேழு 7, 2 7 14, 3 7 21. இப்போ ரெண்டை வந்து ரெண்டாவது மேலையும் கீழையும் மல்டிப்ளை பண்ணும்போது 3 2 6 7 2 14 கிடைச்சிருச்சா. அதே 3ஆல மேலையும் கீழையும் மல்டிப்ளை பண்ணும்போது 3 3 9 7 3 21 வந்துருச்சு. அப்படி மல்டிப்ளை பண்ணி எழுதுறதுக்கு அந்த டேபிள்ஸை வந்து நம்ம எடுத்து எழுதிடலாம். அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா 6 விகிதம் 14, 9 விகிதம் 21. அடுத்து 5/8, இதுக்கு 2 5 10, 3 5 15, ஓர் 8 8, 2 8 16, 3 8 24. அப்ப இதுக்கு ஆன்சர் 10 விகிதம் 16, 15 விகிதம் 24. எக்ஸாம்பிள் 3.5. குமரனிடம் ரூபாய் 600 உள்ளது. அதை விமலா யாழினிக்கு இடையில் 2 விகிதம் 3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். இருவரில் யாருக்கு அதிகமாக கிடைக்கும், எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு எண் மதிப்பை இந்த மாதிரி விகிதத்துல பிரிக்க சொன்னாங்க அப்படின்னா எப்படி போடுறதுன்னா, முதல்ல அந்த எண்ணை வந்து அப்படியே எழுதிக்கலாம். 2 விகிதம் 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த விகிதத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா பிளஸ் பண்ணணும். 2 + 3 = 5. என்னென்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னா விமலா, யாழினி.
இப்ப கண்டுபிடிச்சது வந்து 5 இல்லையா, அதை கீழே கொடுப்போம். விமலாக்கு பார்த்தீங்கன்னா 2 விகிதம் இன்ட்டு அந்த ரூபாய். அதே மாதிரி யாழினிக்கு மொத்தம் வந்து 5 விகிதம் வந்து 3 இன்ட்டு 600. இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். ஓரஞ்சு 5, 12 5 60, 0, 2 12 24, கூட ஒரு 0 சேர்த்துக்க வேண்டியது. ஓரஞ்சு 5, 12 5 60, 0, 3 12 36, அப்போ 360 அப்படின்னு வரும். இப்போ யாருக்கு அதிகமாக கிடைக்கும், எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. யாழினிக்கு தான் அதிகமாக கிடைக்கும், எவ்வளவு அப்படின்னா 360 ரூபாய். அடுத்து எக்ஸாம்பிள் 3.6, விகித சம விதியை பயன்படுத்தி 2:3 மற்றும் 30:20 ஆகியன விகித சமமா என ஆராய்க அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த விகித சம விதி அப்படின்னா ப்ரொபோர்ஷனாலிட்டி லா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்னன்னா A by B ரெண்டு புள்ளி வைக்கிறாங்களே, இதுக்கு வந்து விகித சமம் சி பை டி. இது எப்படி எழுதலாம்னா ஏ பை பி ரெண்டு புள்ளிக்கு மீனிங் என்ன அப்படின்னா equal to C by D. அதாவது இந்த ஏடியும் பிசிக்கான வேல்யூ வந்து சமமா இருந்துச்சு அப்படின்னா அந்த எண் வந்து விகித சமமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எப்படி எழுதலாம்னா அந்த 3/2, 3 விகிதம் 2, 3/2 அப்படின்னு எழுதலாம். இது வந்து 30/20. இப்போ ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். 3 2 6. அப்போ 3ஓட 20 பெருக்கணும் அப்படின்னா 60 ஈக்குவல் டு 30ஓட 20 பெருக்கணும் அப்படின்னா 60. அப்ப ரெண்டுமே ஈக்குவலா தானே இருக்கு. அப்ப இந்த எண் பாத்தீங்கன்னா விகித சமமாக உள்ளது. எக்ஸாம்பிள் 3.8 பாக்குறதுக்கு முன்னாடி நேர் விகிதம்னா என்ன, எதிர் விகிதம்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நேர் விகிதம். நேர் விகிதம் அப்படின்னா டைரக்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டைரக்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னா என்னன்னா எக்ஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது ஒய்யோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும். அப்படி இல்லைன்னா எக்ஸோட வேல்யூ டிக்ரீஸ் ஆகும்போது ஒய்யோட வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகணும். ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நேர் விகிதம், டைரக்ட் ப்ரொபோர்ஷன். ஸோ இதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா x1 by y1 equal to x2 by y2. அடுத்து வந்து எதிர் விகிதம், இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன். இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிறது இப்போ எக்ஸ் ஒய்னு ரெண்டு இருக்கு. எக்ஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது ஒய்யோட வேல்யூ டிக்ரீஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா எக்ஸோட வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகும்போது ஒய்யோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகணும். இந்த மாதிரி ஆப்போசிட்ல இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன். இதுக்கான formula x1 into y1 equal to x2 into y2. இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் 3.8 பார்க்கலாம். இதுல பாரி 5 இறகு பந்துகளை ஒரு விளையாட்டு பொருட்கள் விற்கும் கடையில் வாங்க விரும்புகிறான். ஒரு பெட்டி, அதாவது ஒரு பெட்டியில 12 பந்துகள் இருக்கு. அதோட விலை பார்த்தீங்கன்னா 180 எனில் பாரி 5 பந்துகளை வாங்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதை ஃபர்ஸ்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னா பந்துகளின் எண்ணிக்கை விலை. இதுதான் பாத்தீங்கன்னா கொஸ்டினே. பந்துகளின் எண்ணிக்கை 12 பந்துகள் இருக்கும்போது அதுக்கான விலை வந்து 180 எனில் 5 பந்துகளை வாங்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து நேர் விகிதமா எதிர் விகிதமா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இது வந்து எக்ஸ், கீழே இருக்கிறது வந்து ஒய். இப்ப எண்ணிக்கை வந்து 12ன்னு இருக்கும்போது 180 ரூபான்னு இருக்கு. இப்ப எண்ணிக்கை 5ன்னு வரும்போது அதோட விலை வந்து கம்மியாக தானே செய்யும். ஏன்னா எக்ஸோட வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ ஒய்யோட வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அப்போ இது கண்டிப்பா நேர் விகிதம் தான். இதுக்கான ஃபார்முலா என்ன பார்த்தோம்னா x1 by y1 equal to x2 by y2. அப்ப இதை 12 by 180 equal to 5 by x அப்படின்னு எழுதணும். இப்போ இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஒரு பின்னம் ஈக்குவல் டு ஒரு பின்னம் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணணும். 12 into x equal to 5 into 180. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை மட்டும் இங்க வச்சுக்கலாம். 5 இன்ட்டு 180 பை பெருக்கல் 12 இங்க வரும்போது வகுத்தெல்லாம் மாறும். ஸோ இந்த மூணாவது வாய்ப்பில் கேன்சல் பண்ணும்போது 4 3 12, 6 3 18, 2 2 4, 3 2 6, 4 2 2, 15 2 30. பேலன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா 5 இன்ட்டு 15 தான் பேலன்ஸ் இருக்கு. ஸோ 5 இன்ட்டு 15 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 75. அப்ப விலை பார்த்தீங்க அப்படின்னா 75. அடுத்து எக்ஸாம்பிள் 3.9. இதுல ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை அது பயன்படுத்தும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நிமிடங்கள் அலகுகள் இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கொஸ்டினா எழுதணும். நிமிடம் அலகு. 40 நிமிடங்களில் 3 அலகு மின்சாரத்தை பயன்படுத்தும். அப்ப 2 மணி நேரத்தில் எவ்வளவு அலகு மின்சாரத்தை வந்து பயன்படுத்தும் அப்படின்றது கொஸ்டின். இது நிமிடங்கள்ல இருக்கு, இது மணில இருக்கு. அப்ப 1 மணி நேரம் அப்படின்னா 60 நிமிடமா. அப்ப 2 மணி நேரம் அப்படின்னா 2 இன்ட்டு 60 120 நிமிடம். அப்ப 2 மணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 120 நிமிடம். இப்ப இதை வந்து செக் பண்ணிக்கலாம். 40 120 அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்ப ஒய்யோட வேல்யூ வந்து இது எக்ஸ், இது வந்து ஒய். அப்போ ஒய்யோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக தானே செய்யும். அப்ப இது வந்து நேர் விகிதம். இப்ப 40/3 ஈக்குவல் டு 120 பை அவ்வளவுதான். இப்ப இதை குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். 40 into x equal to 120 into 3. X equal to 120 into 3 by பெருக்கல் 40 வரும், வகுத்தெல்லாம் மாறும். 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஒரு நாள் 4, 3 நாள் 12. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 3 இன்ட்டு 3. ஸோ 3 3 9. அப்ப இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா 9 அலகுகளை வந்து பயன்படுத்தும்.
எக்ஸசைஸ் 3.1 பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா ரூபாய் 3க்கும் ரூபாய் 5க்கும் உள்ள விகிதம், ரெண்டுமே ரூபாயில இருக்கு. அப்ப இத 3:5 அப்படின்னு எழுதலாம். அடுத்து செகண்ட் கொஸ்டின், 3 மீட்டருக்கும் 200 சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம். ஸோ ஒன்னு வந்து மீட்டர்ல இருக்கு, இன்னொன்னு வந்து சென்டிமீட்டர்ல இருக்கு. ஸோ மீட்டர்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா 3, சென்டிமீட்டர் பாத்தீங்கன்னா 200. இது மீட்டர்ல இருக்கு, அது சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்ப டைரக்டா 3:200 அப்படின்னு சொல்லி நம்மளால எழுத முடியாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மீட்டரை சென்டிமீட்டரா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 1 மீட்டர் அப்படின்னா 100 சென்டிமீட்டர். அப்ப இத மீட்டரை சென்டிமீட்டரா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா 100ஆல பெருக்கிக்கணும். அப்ப இது வந்து 300 அப்படின்னு வரும். அப்ப 300 விகிதம் 200. அப்ப 300/200 அப்படின்னு எழுதலாமா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஆன்சர் பாத்தீங்கன்னா 3 விகிதம் 2. சப்டிவிஷன் 3, 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். கிலோமீட்டர் மீட்டர், இது வந்து 5 கிலோமீட்டர், இது 400 மீட்டர். எப்பவுமே பார்த்தீங்கன்னா பெரிய அலகை சின்ன அலகா வந்து மாத்திக்கலாம். அதாவது கிலோமீட்டரை மீட்டரா மாத்திக்கலாம். 1 கிலோமீட்டர் அப்படின்னா 1000 மீட்டர். அப்ப இந்த 5 1000த்தால பெருக்கணும். ஸோ பெருக்கணும் அப்படின்னா 5000 அப்படின்னு கிடைக்கும். அப்ப 5000 பை 400, 0க்கு 0 0க்கு 0 கேன்சல் பண்ணிடலாம். 2 2 4, 25 2 50. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 25 விகிதம் 2. ஆனால் இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்த்தீங்கன்னா இதே கொஸ்டினை ratio of 5 kilometre 400 metre to 6 kilometre அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டர், இது மீட்டர். இது 5 கிலோமீட்டர் 400 மீட்டர் இருக்கு இல்லையா? இது 5 கிலோமீட்டர் 400 மீட்டர், இது வந்து 6 கிலோமீட்டர் அப்படின்னு இருக்கு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மீட்டரா வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி எழுதலாம்னா கிலோமீட்டர் மீட்டர் அடுத்தடுத்த அலகுகளா இருக்கு இல்லையா? அப்ப 5400 மீட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம். 6 கிலோமீட்டர் வந்து மீட்டரா மாத்தணும் அப்படின்னா 1 கிலோமீட்டர்னா 1000 மீட்டர், 6 கிலோமீட்டர் அப்படின்னா 6000 மீட்டர். அப்ப 6000. இப்போ இது ரெண்டு டிவைட் பண்ணலாம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, 2 டேபிள் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2 2 are 4, 7 2 are 14. So இது வந்து 3 2 are 6, 0. So மறுபடியும் 9 3 are 27, 10 3 are 30. இப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9:10 அப்படின்னு இருக்கு. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், 75 பைசாவுக்கும் 2 ரூபாய்க்கும் உள்ள விகிதம். ஸோ ஒன்று வந்து பைசால இருக்கு, இன்னொன்று வந்து ரூபாயில இருக்கு. 75 பைசா 2 ரூபாய் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த ரூபாயும் நம்ம பைசாவா மாத்திக்கலாம். அப்ப 1 ரூபாய் அப்படின்னா 100 பைசா. அப்ப 2 ரூபாய் அப்படின்னா 200 பைசா. அப்ப அது எப்படி எழுதலாம்னா 75 பை 200. 4 5 5, balance 2, 5 5 25, 4 5 20, 0, 3 5 15, 8 5 40. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 விகிதம் 8. செகண்ட் சம்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்டிவிஷன் வந்து பார்க்கலாம். 130 சென்டிமீட்டருக்கும் 1 மீட்டருக்கும் உள்ள விகிதம் 13 விகிதம் 10. இது சரியா இல்லது தவறா அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து சென்டிமீட்டர்ல இருக்கு, இது மீட்டர்ல இருக்கு. 130 சென்டிமீட்டர் 1 மீட்டர், ஒன்னு சென்டிமீட்டர்ல இருக்கு, இன்னொன்னு மீட்டர்ல இருக்கு இல்லையா? அப்ப இதையும் வந்து சென்டிமீட்டரா கன்வெர்ட் பண்ணலாம். 1 மீட்டர் அப்படின்னா 100 சென்டிமீட்டரா? அப்ப 130 பை 100, 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஆன்சர் பாத்தீங்கன்னா 13 பை 10, அதாவது 13 விகிதம் 10. ஆன்சர் வந்து கரெக்டா இருக்கு, இது சரி. அடுத்து விகிதத்தின் ஏதேனும் ஒரு உறுப்பின் மதிப்பு ஒன்னாக இருக்க முடியாது. ஸோ உறுப்பு அப்படிங்கிறது இப்ப எக்ஸ் பை ஒய் இந்த ஃபார்மேட்ல வந்து நம்ம எழுதுறோம் அப்படின்னா இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு. ஸோ இதுக்கான மதிப்பு வந்து ஒண்ணுன்னு வரலாம். அவங்க வந்து ஒன்னாக இருக்காது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அடுத்து தேர்ட் சம், கீழ்காணும் விகிதங்களுக்கு எளிய வடிவம் காண்க. அதாவது சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் சம் பாத்தீங்க அப்படின்னா 15 பை 20. ஸோ ரெண்டுமே அஞ்சாவது வாய்ப்புல கேன்சல் ஆகுமா? 3 5 15, 4 5 20. இதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 விகிதம் 4. அடுத்து வந்து செகண்ட் சம் 32 பை 24. ரெண்டாவது வாய்ப்புல கேன்சல் பண்ணும்போது 1 2 2, பேலன்ஸ் 1, 6 2 12, 12 2 24, 8 2 16, 6 2 12, 4 2 8, 3 2 6. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 விகிதம் 3. அடுத்து வந்து தேர்ட் சம் 7 பை 15. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே வாய்ப்பால கேன்சல் ஆகாது. ஆன்சர் வந்து 7 விகிதம் 15 அப்படியே வரும். நாலாவது சம் 12 பை 27. ஸோ மூணாவது வாய்ப்பால ரெண்டுமே கேன்சல் ஆகும். 4 3 12, 9 3 27. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 விகிதம் 9. அஞ்சாவது கணக்கு 75 பை 100. இப்போ ரெண்டுமே அஞ்சாவது வாய்ப்பால தான் கேன்சல் ஆகும். ஓர் அஞ்சு 5, பேலன்ஸ் 2, ஐ அஞ்சு 25, ஓர் அஞ்சு 5, 2 5 10, 0, 3 5 15, 4 5 20. இதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்போ 3 விகிதம் 4. ஃபோர்த்து சம், அகிலன் 1 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் நடக்கிறான். செல்வி 1 மணி நேரத்தில் 6 கிலோமீட்டர் நடக்கிறான். அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு உள்ள விகிதத்தை சுருங்கிய வடிவில் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அகிலன், செல்வி தொலைவுகளுக்கு தான் பாத்தீங்கன்னா விகிதம் கேட்கிறாங்க. அகிலனுக்கு வந்து 10, செல்விக்கு வந்து 6. இதுக்கான சுருங்கிய வடிவம் 10 பை 6. இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். 3 2 6, 5 2 10. ஆன்சர் பாத்தீங்கன்னா 5 விகிதம் 3.
அடுத்து அஞ்சாவது சம், ஒரு மிதிவண்டியின் நிறுத்த கட்டணம் 5 ரூபாய், இருசக்கர வாகனத்தின் நிறுத்த கட்டணம் 15 ரூபாய். அப்ப மிதிவண்டி மற்றும் இருசக்கர வாகன நிறுத்த கட்டணங்களுக்கு இடையே உள்ள விகிதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மிதிவண்டி, இது இருசக்கர வாகனம். இதுக்கு நிறுத்த கட்டணம் 5, இதுக்கு வந்து 15. சுருங்கிய வடிவம் பாத்தீங்கன்னா 5/15ல ஓரஞ்சு 5, 3 5 15. இப்போ ஆன்சர் பாத்தீங்கன்னா 1:3. அடுத்து ஆறாவது கொஸ்டின், ஒரு வகுப்பில் உள்ள 50 மாணவர்களில் 30 பேர் சிறுவர்கள் எனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மொத்தம், ஸோ டோட்டலா எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா 50. அதுல சிறுவர்கள் பாய்ஸ் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 30. அப்ப சிறுமிகள் அப்படின்னு ஒரு டேர்ம் வரும் இல்லையா? அப்ப எப்படி கண்டுபிடிக்கலாம்னா கேர்ள்ஸை 50ல இருந்து மொத்தத்துல இருந்து இந்த பாய்ஸை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா கேர்ள்ஸ் வந்து கிடைச்சிடும். இப்போ கொஸ்டின்ல சிறுவர்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிறுவர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 30, மொத்த மாணவர்கள் அப்படின்னா 50. இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னா 30/50, 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3:5. அடுத்து சிறுமிகளின் எண்ணிக்கைக்கும், சிறுமிகள் வந்து 20, மொத்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கும், மொத்த மாணவர்கள் வந்து 50. ஸோ இதை வந்து 20/50, 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2:5. அடுத்து சிறுவர்களின் எண்ணிக்கைக்கும், சிறுவர்களின் எண்ணிக்கை 30, சிறுமிகளின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம், சிறுமிகள் வந்து 20. அப்ப இது எப்படி எழுதலாம்? 30/20, 0 0 கேன்சல் ஆயிரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3:2. ஸோ தமிழ் மீடியத்துக்கு இப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்ப்போம். Number of boys to the number of girls. So number of boys அப்படின்னா 30, நம்பர் ஆஃப் கேர்ள்ஸ் அப்படின்னா 20. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 30/20 கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3:2. அடுத்து number of girls to the number of total number of students. So girls பார்த்தீங்க அப்படின்னா 20, டோட்டல் வந்து 50. அப்போ 20/50. ஸோ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2/5 அல்லது 2:5. அடுத்து third subdivision, the number of boys. So boys அப்படின்னும் போது 30, total number of students, total எவ்வளோ இருக்காங்கன்னா 50. அப்போ 30/50, 0 0 கேன்சல் ஆயிரும், 3:5. செவன்த் சம், 1 ரூபாய்க்கும் 20 பைசாவுக்கும் உள்ள விகிதம். ரூபாய் பைசா, இது 1 ரூபாய், இது 20 பைசா அப்படின்ட்டு. ஒன்று ரூபாயில இருக்கு, இன்னொன்று வந்து பைசால இருக்கு. அப்ப இந்த ரூபாயும் பைசாவா மாத்திடலாம். 1 ரூபாய் அப்படின்னா 100 பைசா, இப்போ இது எப்படி எழுதலாம்னா 100/20. சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 0க்கு 0, 4 2 2, I 2 10. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5 விகிதம் 1. ஆப்ஷன் டி 5 விகிதம் 1. அடுத்து 1 மீட்டருக்கும் 50 சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம். மீட்டர் சென்டிமீட்டர், 1 மீட்டர் 50 சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்கு. இந்த மீட்டரையும் நம்ம வந்து சென்டிமீட்டரா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். அப்ப 100/50. இது எப்படி எழுதலாம்னா 100/50, 0 0 கேன்சல் ஆயிரும். 4 5 5, 2 5 10. அப்ப வந்து 2 விகிதம் 1. ஆப்ஷன் சி 2 விகிதம் 1. அடுத்து ஒரு ஜன்னலின் நீள அகலங்கள் முறையே 1 மீட்டர் 70 சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. மீட்டர் சென்டிமீட்டர், 1 மீட்டர் இது வந்து 70 சென்டிமீட்டர். அப்ப மீட்டர் சென்டிமீட்டரா மாத்தணும் அப்படின்னா 100ஆல பெருக்குவோமா? 1 × 100, 100 விகிதம் 70. அப்ப 100/70, 0 0 கேன்சல் ஆயிரும். இதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. 10 விகிதம் 7. ஸோ 10 விகிதம் 7 அப்படிங்கிறது ஆப்ஷன் டி. அடுத்து முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள விகிதம் காண்க. முக்கோணம் அப்படின்னா 3 பக்கம், செவ்வகம் அப்படின்னா 4 பக்கம். ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி 3 விகிதம் 4. அடுத்து அழகனின் வயது 50, அவரது மகனின் வயது 10 எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதத்தின் எளிய வடிவம் காண்க அப்படின்னு கேக்குறாங்க. அழகன் அவருடைய மகன். ஸோ அழகனுக்கு வந்து 50, மகனுக்கு வந்து 10. இதுக்கான எளிய வடிவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அது எப்படி எழுதலாம்னா 50/10, 0க்கு 0 வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்ப 5 விகிதம் 1 எங்க இருக்குன்னா ஆப்ஷன் சி 5 விகிதம் 1. இந்த சம்மோட எக்ஸசைஸ் 3.1 வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோல பயிற்சி 3.2 வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் Arasuppani IAS Academy அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.